ஏன் உக்காருங்க.
என் பேர் அப்பாசாமிங்க.
ஆ, அங்கேயே உக்காருங்க, கீழே உட்காருங்க.
ஆ,
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இப்போ?
சோப்பு போடுறேங்க.
சோப் போடுறீங்களா?
ஆ, வாய்க்காங்க.
இது என்னது? வாய்க்கால்ல. இது ஏது தண்ணி இங்கே?
ஆ, போர் செட்டு தண்ணி.
போர் செட்டு. யார் வீட்டு போர் செட்டு?
ஆ, மெத்த வீட்டுக்காரர் போர் செட்டு.
மெத்த வீட்டுக்காரங்களா?
ஆ,
சரி. எவ்வளோ நாள் அந்த ஊரில் இருக்கீங்க?
நான் வந்து 10 இது 12 வருஷம் இருக்கேங்க.
12 வருஷம்.
ஆ ஆ, என்னங்க?
படிச்சிருக்கீங்களா நீங்கள்? எது வரைக்கும் படிச்சீங்க? படிச்சீங்களான்னு கேட்குறேன்.
இப்போ இல்லைங்க.
படிக்கவே இல்லை.
இல்லை.
என்ன வேலை தெரியும் உங்களுக்கு?
திருமஞ்சேரி.
திருமஞ்சேரி ரைட்டு.
ஆ, விவசாய வேலை.
என்ன வேலை தெரியும் உங்களுக்கு? விவசாய வேலை. விவசாய வேலையில் என்ன பண்ணுவீங்க?
மம்முட்டி பிடிச்சி போடுவோம், நாற்று பறிப்பேன், எல்லாமே செய்வேன்.
ஆ, எல்லாமே செய்வீங்களா?
ஆ,
சரி. நீங்கள் வந்து பூமாலை அவங்களோட மாமனார்னு சொன்னீங்க, சரிதானே?
என் பேர் அப்பாசாமி.
உங்கள் பேர் அப்பாசாமி.
ஆ,
இது சகுந்தலையோடக்கு நீங்கள் எப்படி வேணும்?
செவந்தருக்கு சம்சாரம்.
சகுந்தலைக்கு சம்சாரமா?
நான் இங்கே கல்யாணம் பண்ணாங்க இங்கே மறையூரில்.
சரி.
மறையூரில் கல்யாணம் பண்ணேன்.
சகுந்தலைக்கு நீங்கள் எப்படி வேணும்?
ஆ,
சகுந்தலைக்கு நீங்கள் யார்?
நான் தான்.
சகுந்தலையோட புருஷனா நீங்கள்?
ஆ,
அப்படியா?
ஆமாங்க.
ஓ, உங்களுக்கு வயசு என்னாச்சு?
எனக்கு வயசு 60.
60ஆ?
ஆ
சகுந்தலை சின்ன பொண்ணாக தானே இருந்தது எங்கள் வீட்டில் வேலை பார்த்தத.
ஆ, நீங்கள் கூட அதே ரெண்டு குழந்தை எடுத்துங்க.
ஆ
ஒரு பையன் ஒன்று இங்கே ஓட்டம், இங்கே தான் சின்னாந்திக்கிட்ட தான் ஓட்டிக்கிட்டு இருப்பான் வண்டியை.
ஆஹா.
ஆள் இருக்குன்ட்டு அதுக்காட்டில் ஓட்டி ஆகுது வண்டி.
ஆ, சரி. என்ன பேர் சொன்னீங்க உங்கள் பேர்?
என் பேர் அப்பாசாமி.
அப்பாசாமி. ஞாபகம் வச்சுக்கிறேன் நான். ஆ, இங்கே தான் எங்களுடைய அப்பாவும் அம்மாவோட சமாதியும் இருக்குது, தெரியுமில உங்களுக்கு?
ஆ ஆ ஆ, ஆமாம்.
நான் அதை பார்க்கறதுக்கு தான் வந்தேன்.
ஆ
வந்து பார்த்துட்டு அவர் வணங்கிட்டு போவேன் அப்படின்னு வந்தேன்.
ஆ
உங்களை பார்த்தேன்.
ஆ,
நீங்கள் இது துணி துவைச்சிக்கிட்டு இருந்தீங்க.
அப்படியே வாங்க.
ஆமாம், நான் அப்படி தான் வரப்போகிறேன். இதான் இங்கே இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து போகலான்னு தான் இருக்கேன் நான். சரி அப்பாசாமி, ரொம்ப சந்தோஷம்.
ஏங்க?
ஆ, உங்களோட பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ.